நேற்றுக்கே பாண்டிச்சேரி பார்த்து காசு கேட்டிருந்தல,
ஐயோ மறந்தே விட்டேன்டா. இந்த இரு, காசு எடுத்துன்னு வரேன். இந்த எடுத்துக்கினே பத்திரமா போயிட்டு வா போ.
என்னது இது ஐநூறுரூபா? இதை வச்சு பக்கத்தில் இருக்க மாலுக்கு கூட போக முடியாது. நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போகிறேன், மூவாயிரம் ஆகும்.
மூவாயிரம் ரூபாயா? என்னடா சொல்கிற? நான் இன்னும் வட்டி காசு கட்டல, வாடகை கூட கொடுக்கலடா. டேய், இதை வச்சுக்கின்னு எப்படின்னா போய் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வா நைனா.
இவ்வளோ ஆகும்னு தெரியுதுல, அப்புறம் நேற்று எதுக்கு பாண்டிச்சேரி போகிறதுக்கு காசு தரேன்னு சொன்னேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, காசு எடுத்துருவாமா.
டேய், அம்மாவுக்கு மூவாயிரம் ரூபாய் ஆகும்னு தெரியாதுடா, நான் அதனால தான் அப்படி சொல்லிட்டேன்.
பாண்டிச்சேரி போகலன்னா பசங்க கிண்டல் பண்ணுவானுங்கம்மா. போ எங்கன்னா போய் எடுத்துருவா, எனக்கு தெரியாது.
நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கம்மலை எடுத்து போய் நம்ம சேட்டுக்கல்ல வச்சுட்டு காசு வாங்கிட்டு போ, சம்பளம் வந்த உடனே மூட்டுக்கிறேன்.
வேணாம் வேணாம், வயிற்றுல பிறந்துக்க வேற எங்கன்னா பிறந்துருக்கலாம். உன்னால ஒரு யூஸும் இல்லைம்மா. எதுக்கு என்ன பெத்த?
என்னடா இப்படி சொல்ற?
என்னாச்சுமா, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
அம்மா, இவன் என் புள்ளம்மா, இவன் பாண்டிச்சேரி போகணுன்னு மூவாயிரம் ரூபாய் கேட்டாம்மா. இப்போ திடீர்னு மூவாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கம்மா போவேன்? என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. ஏம்மா, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? மூவாயிரம் ரூபா கொடுத்து ஒத்தாசை பண்ணுங்கம்மா. நான் சம்பளம் வந்தவொடனே உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேம்மா.
சரிம்மா, உங்க பையன்கிட்ட நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போய் வேலையை பாருங்க.
ரொம்ப நன்றிம்மா. ஏய், அதை வாங்கினேன், போயிட்டு வந்து சேரு.
Thanks madam, Thanks madam காசு தரேன்னு சொன்னதுக்கு.
நான் உனக்கு காசு கொடுக்குறேன், மூவாயிரம் ரூபாய் இல்ல ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ஆறாயிரம் ரூபாவா?
ம், ஆனா நான் சொல்ற வேலையை நீ செய்யணும், சரியா?
என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன்.
இப்போ மணி பத்து. ஒரு ஒரு மணி வரைக்கும் இங்க இருக்க எல்லா அப்பார்ட்மெண்ட்ல இருக்க வீட்லயும் போய் குப்பையை கலெக்ட் பண்ணிட்டு வந்து வண்டியில போடணும், அவ்வளவுதான். இது பண்ணிட்டு நான் உனக்கு காசு கொடுத்துட்றேன்.
இதெல்லாம் எப்படி மேடம் மூணு மணி நேரத்தில் பண்ண முடியும்?
உங்க அம்மா எட்டு மணி நேரத்துல பதிமூணு தெருவை கிளீன் பண்றாங்க. ஈவினிங் சும்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுல, அது இல்லாம இன்னும் ரெண்டு வீட்டுல வேற வேலைக்கு போறாங்க. வயசானவங்களே இவ்ளோ செய்யறாங்க, உன்னால செய்ய முடியாதா?
என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது மேடம், அதெல்லாம் கஷ்டம்.
எத்தனை வருஷமா உனக்காக இந்த வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாங்க. நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரிப் போ, நான் தப்புன்னுலாம் சொல்லல. ஆனா என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த வேலையெல்லாம் விட்டுருமா, நான் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லிருப்பியா? வெயிட் பண்ணு, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.
ஏய், துட்டு வாங்கிட்டியா? பேக் எடுத்துன்னு வா, போகலாம்.
அம்மா நீ கஷ்டப்படாதம்மா, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேம்மா. நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேம்மா.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் பேசினுக்கிற?
அதெல்லாம் அப்படிதாம்மா. வா போகலாம் வாமா.